Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பாட்டி வைத்தியம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப பாரம்பரியமான ஒரு மருந்து வகை பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா பேறுகால மருந்து பார்க்க போகிறோம். பேறுகால மருந்துனா குழந்தை பிறந்த பிறகு இந்த மருந்து தருவாங்க. அது எதுக்கு தராங்க, எப் எப்படி சாப்பிடணுன்றது எல்லாமே வந்து எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதாவது என் ஹஸ்பண்டோட அம்மா தான், அவங்க மாமியார், நான் பாட்டி தான் கூப்பிடுவேன். அவங்க என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றதை அவங்க தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறாங்க. எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு குழந்தை பிறந்த அந்த வலி, உடம்பு வலி எதுவுமே இல்லாமல் இருந்ததுக்கு மொதல் காரணம் இதுதான். இது இந்த இதோட நன்மையை நீங்களும் தெரிஞ்சுக்கிறணும் தான் உங்களுக்காக இது வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு தேவையான பொருளாக என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது வந்து ஒரு கிலோ வெள்ளைப்பூடு. இந்த வெள்ளைப்பூடை வந்து இது வந்து மலை வெ வெள்ளைப்பூண்டு, அது வந்து நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கு ஒரு கிலோ. இது வந்து க பனங்கருப்பட்டி. கருப்பட்டி வந்து ஒன்றே கால் கிலோ எடுத்துக்கிறணும். இந்த மருந்தெல்லாம் சேர்க்கறதுனால அந்த கசப்பு இந்த இதெல்லாம் எல்லாமே இருக்குன்னா கொஞ்சம் இனிப்போடு சே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் தேவைப்படும். இந்த மருந்து எல்லாமே செட்டாக வந்து நம்மளுக்கு கடையிலே நம்மளுக்கு இப்போ இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இருபத்தஞ்சி மருந்து இருக்குது. இருபத்தஞ்சி வகையான மருந்து. விரலி மஞ்சள்லேருந்து திப்பிலி, அந்த மிளகு, ஓமம் எல்லாமே உடம்புக்கு நல்லதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிச்சி வாங்குறதுக்கு பதிலாக அவங்களே எல்லாமே கிராம் கணக்கில் கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சி கிராம், பத்து கிராம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரேட்டோட இதோட ரேட்டு வந்து ஐநூற்றி ஒரு ரூபா. இதை வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தவங்களுக்கு கிஃப்டாக கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பராக நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது மதுரையில் கன்னடியார்னு ஒரு கடையில் நாங்கள் naattu marundhu கடையில் வாங்கியிருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே சின்ன சின்ன பேக்கெட்டில் எல்லாம் நல்லா சுத்தமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதை வறுத்து நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணணும். இந்த மாதிரி செய்ய முடியாதவங்க பவுடராகவும் நீட்டாக விற்கிறாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி கண்ணார பார்த்து நம்ம நம்மளாக கையில் செய்யும் போது இன்னும் திருப்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். இப்போ எங்கள் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்போம், இந்த மருந்துனால என்னென்ன பலன்றதை கேட்போம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. தேனி மாவட்டத்திலேருந்து வடுகப்பட்டியிலேருந்து நான் பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த பிரசவ மருந்து தான் எல்லாத்துக்குமே கொடுத்தேன். பச்சை மருந்துன்னு சொல்லலாம், இது வந்து பேறுகால மருந்துன்னு சொல்லலாம். இது வந்து கொடுக்குறதுனால வந்து பிள்ளைகளுக்கு உடம்பு வலி, பிரசவமான பிள்ளைகளுக்கு கை கால் வலி, தலை வலி, நெஞ்சு வலி, உடம்புல இருக்கிற கசடு எல்லாமே வெளியே வந்துடும். அதனால் வந்து பிள்ளைங்க பிறந்த பிள்ளைகளுக்குமே இந்த தாய்ப்பால் கொடுக்குறதுனால வந்து பிள்ளைகளுக்கு எந்த நோய் நொடியும் அண்டாது, பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னா, இதை நல்லா பவுடராக எல்லாத்தையுமே வறுத்து பவுடராக அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அரை லிட்டரு எண்ணெயை ஊற்றி ஒரு கிலோ வெள்ளைப்பூடு, மலைப்பூடுதே வாங்கணும், மலை கொடைக்கானல் பூடுதே வாங்கணும். அதை வாங்கி உரித்து எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு அப்புறம் பனங்கருப்பட்டிதான் வாங்கணும், பனங்கருப்பட்டியில் தான் செய்யணும். வேறு ஜீனியோ வெல்லமோ போடக்கூடாது. இதை போட்டு legiyam மாதிரி கிண்டும் போது லேகியமாக வரும். பேறுகால பவுடரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறோம். அதை இறக்கி வச்சுட்டு legiyam மாதிரி வரும்போது நம்ம கிண்டும் போது legiyam மாதிரி வரும். வரும்போது இறக்கி வச்சுட்டு சூடாக அதை போட்டு கிண்டி ஆற வச்சு இறக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு அளவு நான் அப்புறமா சொல்கிறேன். செஞ்சு முடிச்சுட்டு அளவு வந்து அப்புறமா சொல்கிறேன். இதை சாப்பிட்றதுனால நல்லா எல்லாருமே சாப்பிட்லாம். யார் ஆம்பளை கூட சாப்பிட்லாம். அவங்களுக்கு வந்து உடம்பு வலி, கை கால் வலி, சளி பிடிக்காது, எல்லாமே இது வந்து எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும், நல்லா இருக்கும். எல்லோரும் வாங்கப்பா, வந்து பாருங்கள், செய்கிறத பாருங்கள். அதே மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பழகிக்கங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த அந்த கவருக்குள்ளே இருந்துச்சு பாருங்கள், எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கோம். இதில் எல்லாமே நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள் எல்லா மருந்தும். இப்போ இது ஒவ்வொன்றா எடுத்து தட்டி நம்ம வறுக்க போகிறோம். அது அதுதான் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து கொடைக்கானல் மலை பூண்டு. இது இப்படி தான் இருக்கும் முழுசாக இருக்கும்போது. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க கலர்லாம் எப்படி இருக்குதுன்னு.
ரோஸ் ரோஸ் கலராக இருக்கும்.
நல்லா ரோஸ் கலராக இருக்குது. இந்த மாதிரி பார்த்து வாங்கி நம்ம உரித்து வச்சுருக்குறோம். இந்த மாதிரி கருப்பட்டியும் நல்லா தட்டி வச்சுருக்கோம். எப்படி தட்டி வைக்கணுமா, எல்லாம் ஒரே மாதிரி சீராக தட்டி வச்சுக்கிறணும். இப்போ வந்து வறுக்க போகிறோம் எல்லாத்தையும். ஸ்டவ்வில் வந்து நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓமம் சேர்த்துருக்கோம்.
அடுப்பு வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறணும். பொரியிற வரைக்கும் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கிறணும், மீடியமாக வச்சுக்கிறணும்.
வச்சுட்டு வச்சுட்டு அந்த கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கணும்.
ஆ அது பொடி ஜாமானெல்லாம் வந்து ரெண்டு மூணை போட்டு மொத்தமாக வறுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெரிய ஜாமானெல்லாம் தனித்தனியாக வறுக்கணும். ஃபஸ்ட்டு ஓமத்தை இந்த வறுத்துட்ருக்கிறேன், வறுத்து கொட்ட போகிறேன்.
நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் வறுத்து இப்படி தட்டில், பெரிய தட்டில் கொட்டியிருக்காங்க.
இப்போ போட்டிருக்கிறது கடுகு. நல்லா கடுகு வந்து நல்லா பொரியுது. ம் இறக்கட்டும். அந்த இப்போ போடுறது வந்து சத உப்பு. ஒவ்வொன்று வாசம்.
இது வந்து வெடிக்காமல் நல்லா வாசம் வருது. இந்த டயத்தில் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ வறுக்கிறது வந்து திப்பிலி. இது வந்து லேசாக தான் வெடிக்கும், நல்லா வெடிக்காது. வாசம் வரும்போது எடுத்துடணும்.
சொல்லுங்க.
இது வந்து தட்டுறது, தட்டி பவுடர் சேர்க்கணும். தனியாக வச்சுக்கிட்டு இதை தட்டணும்.
இதெல்லாம் அப்படியே வந்து நம்ம அரைச்சிடலாம். இது இந்த இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் வறுத்துட்டு தட்டிட்டு நம்ம பவுட்ரு பண்ணணும். இப்போ அடுத்து சுக்கு போடுறாங்க, அதே மாதிரியே வறுத்துக்கிறணும்.
இது வந்து நூறு கிராம் சுக்கு. இது நூறில் வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கிராம் மட்டும்தான் போடணும். இருபத்தஞ்சி கிராமை எடுத்து வச்சிடணும். நிறைய போடக்கூடாது சுக்கு. இது வந்து வறுக்கக்கூடாது, இதை அப்படியே போட்டுறணும். இது கூட போட்டுருப்போம்.
இது வந்து ஜாதி பத்திரி, இதை அப்படியே சேர்த்து போட்டுடணும். இது மட்டும் வறுக்க தேவையில்லை, இது ஒரு பூ மாதிரி தான்.
சின்ன சின்ன ஜாமான் இதை வந்து அப்படியே மொத்தமாக போட்டு வறுத்து நம்ம தனியாக இது வந்து பவுடர் நுணுக்க இந்த பொடி ஜாமானெல்லாம் தனியாக வச்சுக்கிறணும். இந்த வச்சுருக்கிற பாருங்கள், இதில் ஒன்றா சேர்த்துக்கிறணும். மஞ்சள் மூணையும் போட்டு ம ஒன்றா வறுத்துட்டோம். இதை வந்து இந்த பெரிய ஜாமானை அது கூட எடுத்து வைக்கணும். பட்டை, இந்த பட்டையை வறுத்து அந்த இடிக்கிற ஜாமான் கூட போட்டு அதை இடிக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு, ஆறிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தட்டி பவுட்ரு பண்ணுறது, இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே பவுட்ரு பண்ணுறது.
வந்து இந்த பெரிய பெரிய ஜாமானெல்லாம் உரலில் போட்டு இடிச்சிட்டோம். இதை இந்த மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி ஜலிக்கணும்.
சரி.
இந்த இந்த ஜாமானெல்லாம் போட்டு வறுத்து அரை அரைச்சிட்டோம். இப்போ ஜலிக்க போகிறோம். என்னப்பா நைஸு மாவு ஜலிக்கிற கண்ணில் வச்சு இதை நல்லா நைஸான ஜல்லடையில் வச்சு ஜலிக்கணும். அப்போனாத்தான் பவுடரு நல்லா நைஸாக இருக்கும். ரொம்ப போட்டு மிக்சியில் போட்டு ஜலிக்கணும். ஒரு தடவை ஜலிச்சா பத்தாது, திரும்ப திரும்ப போட்டு கொஞ்சமாக வர்ற வரைக்கும் ஜலிக்கணும்.
ம் ம்
இப்போ வந்து ஜலிக்கிறது அந்த பொடி பொடி ஜாமாங்க தனியாக இப்போ ஜலிக்கிறோம். Perukala Marundhu பொடி ரெடி ஆகிருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் legiyam செய்ய தெரியாதவங்க கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சுக்கிறலாம். பனங்கருப்பட்டியில் தேன் ஊற்றி குழச்சி சாப்பிட்டுக்கரலாம். எப்படின்னு உங்கள் சௌகரியத்தை பார்த்துங்க. legiyam செய்ய செய்ய தெரிந்தால் செஞ்சுக்கோங்க, இல்லாட்டி கஷாயம் போட்டு குடிங்க, தேனில் குழப்பி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இந்த இது வந்து ஜலிச்சது.
இது அஞ்சு தடவை ஜலிச்சிட்டோம். அஞ்சாவது ஆறாவது தடவை இதை போட போகிறோம். இதை ஜலிச்சு எடுத்துட்டு மிச்சத்தை வேறு எதுனாலும் அரைச்சி சாப்பிடணும்.
சுக்குமல்லி காஃபி போடுற மாதிரி இந்த பவுட்ரு போட்டு கருப்பட்டி தட்டி போட்டு நம்ம குடிச்சிக்கலாம்.
ஆ ஆ ஆ
இதுதான் வந்து நம்ம அஞ்சால் அலுப்பு மருந்து. இதை போட்டு நம்ம குடித்தோம்னா நம்ம உடம்பு கை கால் வலி உடம்பு வலிலாம் இருக்காது.
ம்
நான் ஏற்கனவே கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவில் பிள்ளை மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு டப்பாவில் வச்சுருந்தேன். நீங்கள் கூட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க அது எப்படி செய்கிறதுன்னு. அதுதான் இது பேறுகால மருந்து. இதை வந்து நாங்கள் ரொம்ப உடம்பு கை கால் வலி இப்படி இருக்கும்போது நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அப்படியே குடித்தோம்னா காலைல எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
வடைச்சட்டி காய விட்டு அப்படியே லேசாக வறுக்கணும். இந்த ஈரத்தெல்லாம் எடுத்து எடுத்துரும். கழுவி வச்சுருக்கிறோம்ல, அந்த கழுவி வச்சதில் அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துரும். வத வதக்கும் போது அந்த ஈரமெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். இப்போ இந்த எண்ணெயை ஊற்ற போகிறோம்.
ஒரு ஒரு நிமிஷம் வதக்கியிருக்கோம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எடுத்து வச்ச அரை லிட்டர் பாக்கெட்டில் எவ்வளோ ஊற்றணும் பாட்டி?
ஒரு நானூறு கிராம் ஊற்றிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
பத்தாட்டி ஊற்றிக்கிடலாம்.
இந்த எண்ணெயிலே நல்லா மாவு மாதிரி வேகணுமா?
எண்ணெயிலே நல்லா மாவு மாதிரி வெந்து கையில் எடுத்து பார்த்து நசுக்கிட்டு வெந்ததுக்கப்புறம்தான் கருப்பட்டியை போட்டு கிண்டணும்.
ம் ம் சரி. எண்ணெயில் நல்லா வெள்ளைப்பூடு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வெள்ளைப்பூடு வெந்துருச்சா பாட்டி?
இந்த இப்போ வெள்ளைப்பூடு வெந்துருச்சு. இப்போ இந்த கருப்பட்டியை போட்டு கிண்ட போகிறோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு
ம்
போட்டு கிண்டின உடனே legiyam மாதிரி வரும்.
இப்போ இதுக்கு வெள்ளைப்பூடு எவ்வளோ நிமிஷம் வெந்திருக்குது? ஒரு கால் மணி நேரமாக வெந்திருக்குது.
ஆ கால் மணி நேரம் வந்துருக்குது.
ம்
இப்போ கொஞ்சம் பத்தாவதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். அரை லிட்ரு எண்ணெயில் இப்போ ஒரு நூறு கிராம் மாதிரி ஊற்றிருக்கிறோம்.
ம்
கருப்பட்டி போட்டு கிண்டிட்டோம். இந்த இப்போ legiyam மாதிரி வந்துருச்சு பார்த்துக்கோங்க.
நல்லா அப்படியே அந்த கருப்பட்டிலாம் கரைஞ்சி நொற நொர வந்தது மாதிரி அப்படியே வருது, நுரைச்சி.
இந்த கருப்பட்டியெல்லாம் வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் வந்து நம்ம அந்த அடுப்பை அமர்த்திட்டு அந்த பவுடரை போட்டு கிண்டணும்.
ம் ம்
இந்த இப்போ பவுடர் போடுறோம்.
ம் எண்ணெயும் கருப்பட்டி எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒன்றா சேர்ந்துட்டு ஒன்று சேர்ந்த மாதிரி இந்த
ஆ இப்போ வந்து அந்த பவுடரை போட்டுடலாம்.
இந்த வந்து இந்த பவுட்ரு போடுறோம். இப்போ இது வந்து பூரா போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு செட்டு நம்ம தேவைக்கு வந்து போட்டுட்டு மிச்சத்தை வந்து நம்ம கஷாயம் மாதிரி கூட போட்டு குடிச்சுக்கலாம்.
ம். நம்ம இதில் முக்கால்வாசி போடலாம் பாட்டி. கொஞ்சம்.
முக்கால்வாசி போடலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு செட்டு வாங்கினோம், இதில் பூராத்தையும் அரைச்சிட்டோம்.
ம். ம்.
இது நிறைய இருக்குது பவுடரு.
ம்.
அதனால் வந்து நாங்கள் கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறமா இன்னொரு நாளைக்கு பண்ணும்போது நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு வருஷத்துக்கு கூட இந்த பவுடரு நல்லாயிருக்கும்.
ம்.
ஒன்று இது காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குழந்த பிறந்தவங்க வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற கசடு தீட்டு கீட்டெல்லாம் வெளியே வந்துடும்.
தீட்டு சரியாக வராதவங்களுக்கு கூட நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
ம்.
காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு டீ காப்பி இதை சாப்பிடணும். சாப்பிட்டு அப்புறமா ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் டிஃபன் சாப்பிட்லாம்.
ம்.
அதே மாதிரி சாயந்தரம் வந்து ஒரு நாலு மணிக்கு நம்ம தேவைக்கு ரெண்டு டீஸ்பூனோ இல்லை ஒரு மூணு டீஸ்பூனோ நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து அதே மாதிரி சாயந்தரமும் டீ காப்பி சாப்பிட்டுக்கரலாம்.
ம். ம்.
ஆக மொத்தம் ரெண்டு நேரம் சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
ம் இப்போ legiyam ரெடி ஆகிருச்சு. இப்போ தட்டில் கொட்டுறோம்.
இப்போ இது எ எவ்வளோ அளவு சாப்பிடணும் பாட்டி? காலையிலையும் நான் சாயந்தரமும்
இந்த காலையில் வந்து இந்த இந்த எடுத்து காட்டுறேன். ம் காலையில் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டா போதும். இந்த அளவுக்கு சின்ன கிண்ணத்தில் இந்த அளவுக்கு சாப்பிட்டா, கிண்ணத்தை பார்த்துங்க.
ஒரு சின்ன கிண்ணத்தில்.
இந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு காலையில் கடுங்காப்பி குடித்தாலும் சரி, டீ குடித்தாலும் சரி, எது வேணாலும் உங்களுக்கு பிடிக்கிறத குடிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ இப்போ இதை வந்து எப்படி சிசரிங்க பண்ணவங்க எப்படி சாப்பிடணும், சுகப்பிரசவமானவங்க எப்படி சாப்பிடணுங்கிற ஒரு விவரத்தை நான் சொல்கிறேன். அதாவது சுகப்பிரசவமானவங்க வந்து மூணாம் நாள் இருந்து சாப்பிட்லாம். சிசரிங்க பண்ணவங்க வந்து பதினஞ்சு நாளையிலேருந்து சாப்பிட்லாம். பதினஞ்சு நாள் கழித்து சாப்பிட்லாம்.
ம்.
ம மருந்தை நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். இதை நான் சொல்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு நன்றி, வணக்கம் அம்மா. எல்லோரும் இதை வந்து செஞ்சு முயற்சி பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு தகவல் கொடுங்க.